அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, சிவானந்த பரமஹம்சரை பற்றி மேலும் ஏதாவது சொல்லுங்க, அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பெண்ணுரிமை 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 அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க, மார்த்தட்டிக்கிறாங்க. இவர் பெண்ணுரிமையை பற்றி பேசினார், செஞ்சார், போனார், வந்தார்னு நிறைய பேரை பற்றி நம்ம வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ சிவானந்த பரமஹம்சர் பெண் உரிமையை பற்றி, பெண் பெண் உரிமைக்காகவும் பெண் உரிமையை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அப்போ அவர் வாழ்ந்த காலத்தில் பெண்களுக்கு நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரவலாகவே இந்தியா முழுக்க தாலி கட்டுறதுன்ற ஒரு சம்பிரதாயம் இருந்துச்சு. அது இன்னைய வரைக்கும் நம்மள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கு, தாலி கட்டுறது அப்படின்ற ஒரு சம்பிரதாயம். அந்த தாலி கட்டிய கணவன், அந்த தாலி கட்டிய கணவன் இறந்துட்டாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முப்பது அந்த காலகட்டத்திலலாம் சாமிகள் நாற்பது காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். ஐம்பத்தி ரெண்டில் தான் அவங்க வந்து சமாதி ஆகுறாங்க. அப்போ அந்த காலகட்டத்திலாம் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. உடன்கட்டை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கல்யாணம் பண்ண கணவர் இறந்துட்டான்னா என்ன பண்ணுவாங்க, அந்த மனைவிய உடம்ப வந்து எரிச்சிடுவாங்க. எரிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. அந்த பெண்ணிட்ட சொல்லாமலே அந்த பெண்ணை வற்புறுத்தி உடன்கட்டை ஏற வச்சிருவாங்க. அந்த பெண்ணையும் கொன்னுடுவாங்க. உடனே கணவன் கூட சேர்ந்து இறந்துடணும் அப்படின்ற ஒரு கொடுமையான ஒரு முறை வந்து இருந்தது. இது எவ்வளோ பெரிய கொடுமையான முறை, அதாவது இது எவ்வளோ பெரிய கொடுமையான முறை அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ காந்தியடிகள் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு கண்ணுக்குட்டி இழுத்து பறிச்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை கருணை கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பரிந்துரைச்சார்.
ஆனால் வள்ளலார் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த உயிரையும் அந்த உயிர் போகும் தருவாயில் வரை, அது தானா போகும் தருவாயில் வரை அதை வந்து எதுவுமே செய்யக்கூடாது, எந்த கொலையும் செய்யக்கூடாது, அதுவும் கொலைக்கு சமந்தான் அப்படின்னு சொன்னவர் வள்ளலார். இப்படிப்பட்ட சமூகத்துல இப்படி ஒரு அவல நிலைங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகள்ல இருந்தது. உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு முறை இருந்தது. அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கற்புங்கிறது அந்த ஆண் இருக்காரு இல்லையா, ஆண் இறந்த உடனே அந்த பெண் வந்து வழி தவறி போயிட போறா, அவருக்கு சரியான பாதுகாப்பு கிடைக்காது அப்படின்றதுனால என்ன பண்ணாங்க, உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு முறையை வச்சிருந்தாங்க. இப்ப அது வந்து அதுக்கப்புறம் அது வந்து டாக்டர் முத்துலட்சுமி அப்படின்றவங்களால அது வந்து அந்த உடன்கட்டை ஏறுதல் அந்த முறை வந்து நிறுத்தப்பட்டது. ஆனால் சாமி என்ன செஞ்சாங்க, சுவாமி சாமி ஸ்ரீ சிவானந்த பரமஹம்சர் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தாலி கட்டுன்ற ஒரு முறை இருந்தால்தானே இந்த தாலி அறுக்கிறன்ற ஒரு முறை இருக்கும். இப்ப கணவன் கட்டின தாலி, திருமணத்தன்னைக்கு அவர் வந்து தாலி கட்டுறாரு. அப்ப தாலி கட்டினதுக்கு அப்புறம் கணவன் இறந்தவொடனே அந்த தாலியை வந்து அறுக்கணும், இந்த வளையலெல்லாம் உடைக்கணும் அப்படின்ற சம்பிரதாயம், பொட்டெல்லாம் அழிச்சிடணும் அப்படின்ற சம்பிரதாயம் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது கணவன் தாலி கட்டுனாதானே அதை வந்து நம்ம அறுக்க முடியும். தாலி கட்டாமலே விட்டுட்டா, இப்ப ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் நம்ம, நீங்க தாலி கட்டுனாலும் சரி கட்டலனாலும் சரி, ரெண்டு பேருக்கும் உடன்படிக்கை அப்படிங்கிறது எதை பொறுத்தவரையிலும் இருக்கு, மனசை பொறுத்தவரையிலும் இருக்கு. ஏன் தாலி கட்டிக்கிட்டு எந்த கணவரும் வேற ஒரு பெண் கூட குடும்பம் நடத்தினவங்க இல்லையா, இருக்காங்க. அதே போல தாலி கட்டிய மனைவியும் இன்னொருத்தவங்க கூட குடும்பம் நடத்துறதெல்லாம் இந்த சமூகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம எல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த கட்டுப்பாடு என்பது எங்க இருந்து உருவாகுதுன்னா, அந்த தாலியிலேருந்து உருவாகல, மனசுலேருந்து உருவாகுது. மனம்தான் கட்டுப்பாட்டோட இருக்கணும். மனம் கட்டுப்பாடோட இருக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இந்த அளவுலயும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்த்தோம். அதை வந்து சாமி வந்து தடுக்கணும்னு நினைச்சார். அப்ப அவர் ஒரு முறையை கொண்டு வந்தார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்த வித்தியார்த்திகள் யாரும் இந்த தாலி கட்டுற சம்பிரதாயத்தை செய்யக்கூடாது.
சித்த வித்தியார்த்தி யாரும் தாலி கட்டுற சம்பிரதாயத்தை செய்யக்கூடாது. ரெண்டே ரெண்டு மாலை. திருமணம்னா என்ன, சித்த வித்தியார்த்திக்குள்ள திருமணம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு மாலை, ஆண் பெண்ணுக்கு ஒரு மாலையும் பெண்ணு ஆணுக்கு ஒரு மாலையும் மாத்திக்கிட்டா கல்யாணம் முடிஞ்சுது. மனதளவில் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமணத்தையே எளிமையா ரெண்டு மாலைகளை கொண்டு வந்து நிறுத்தினவர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர். அந்த பெண்ணுக்காக அந்த உரிமையை நிலைநாட்டினவரும் சிவானந்த பரமஹம்சர் தான். அப்புறம் அவர்கள் சிவானந்த பரமஹம்சரோட ஆசிரமத்துல பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கப்பட்டு பெண்கள் வந்து சமைக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அங்க வந்து கிடையாது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களும் ஆண்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைப்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல பெண்கள் சமைப்பாங்க, ஒரு சில நேரங்கள்ல ஆண்கள் சமைப்பாங்க. ரெண்டு பேருமே கலந்து தான் சமைப்பாங்க. அங்க வந்து இவங்களுக்கு இந்த வேலை அவங்களுக்கு அந்த வேலை அப்படின்லாம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மூணு நாளைக்கு ஒரு முறை பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. அதை மாதிரி ஒரு பெண்ணை வந்து சமையல் கட்டில் அப்படி போடாமல் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க. அந்த வேலையை, சமையல் வேலையை அவங்க ஆசிரமத்தில் அதை வந்து பகிர்ந்து கொடுத்தாங்க. பெண்ணுங்கிறவ அடுப்படியில் பட் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாருமே சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆசிரமத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர், பொருளாளர், செயலாளர் அப்படின்றதுல அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கணும் பெண்களுக்கும் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவானந்த பரமஹம்சர். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு புத்தர் என்ன சொல்லுவாரு, பெண்களுக்கு ஞானம் கிடையாது, பெண்கள் வந்து ஒரு ஒரு வந்து கர்மாவின் அடிப்படையில் அவர்கள் எல்லாம் ஆண்களுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்கள், அவரெல்லாம் கர்மாவில் அதிகம் பாவம் செய்தவர்கள், அவர்களுக்கு வந்து ஆண் ஜென்மம் எடுப்பதற்கான எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் சொன்னாரு. ஞானங்கிறது ஆண்களுக்கே உகந்தது அப்படின்னு சொல்ற காலகட்டத்துல சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஞானமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் பெண்களும் ஆண்களும் சரிசமம் என்று ஞானத்தை பெண்களுக்கும் பகிர்ந்து கொடுத்த ஒரே மகான் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள். பெண்களுக்கும் சித்த வித்தையை கொடுத்து அவர்களும் பயிற்சி செஞ்சு அவர்களும் ஞானம் அடைய வேண்டும் என்று வலியுறுத்தியவர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர்.
ஆண்களுக்கே ஞானம் எல்லாம் சாத்தியம் அப்படின்ற சொல்ற காலத்துல பெண்களுக்கும் ஞானத்தை பகிர்ந்து கொடுத்த ஒரே மகான் சிவானந்த பரமஹம்சர். அது மட்டும் இல்லாமல் கணவன் இறந்தால் பெண்கள் வந்து வெள்ளை ஆடை உடுத்தணும், காவி ஆடை உடுத்தணும் அப்படிங்கிறது இன்றளவிலும் பிராமணர்கள் சமுதாயத்தில் இருக்கு. மொட்டை அடிச்சுக்கணும் அப்படின்றது இன்றளவிலும் பிராமணர் சமுதாயத்துல இருக்கு. அந்த விஷயங்களை எல்லாம் முறியடிக்கிற மாதிரி ஆசிரமத்தில் எல்லாருமே வெள்ளை ஆடை தான் உடுத்தணும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை ஆடை தூய்மையை வெளிப்படுத்தும் ஆடை. ஆகவே ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வெள்ளை ஆடை தான் உடுத்தணும் அப்படின்ற அந்த தமிழ் மரபு இருக்குல்ல, கணவன் இழந்தாதான் வெள்ளை ஆடையை உடுத்தணும் அப்படின்ற அந்த தமிழ் மரபை வந்து உடைச்சவர் சிவானந்த.